Poonjolai மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோ தேசிய திட்டங்கள், ஒன்றிய அரசு திட்டங்கள் சார்ந்து பகுதி ரெண்டு பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தேசிய மக்கள் தொகை ஆய்வு திட்டம். சரியா? இது எதுக்காக அப்படின்னா, சட்டவிரோத ஊடுருவல் மூலம் எல்லை பகுதிகளில் மக்கள் தொகை மாற்றத்தை அஹ் கட்டுப்படுத்த துவக்கப்பட்டுள்ளது. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படின்றது ஒரு எல்லையோர மாநிலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவோம். சோ நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஒரு ஏழரை கோடி மக்கள், எட்டு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு இருக்கும். அதுக்கு தகுந்தவாறு திட்டங்கள் தயாரிக்கப்படும், அதுக்கு தகுந்தவாறு பேருந்துகள் கொடுக்கப்படும். சோ இப்படிலாம் இருக்கும். அப்போ சட்டவிரோதமா ஒருத்தங்க திடீர்னு வெளிநாட்டுல இருந்து வந்து குடியேறாங்க அப்படின்னா அந்த எட்டு கோடி பேர் அப்படின்றது கூடுதலா ஒரு அரை கோடி இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அவங்களுக்கு தேவையான உணவு இதெல்லாம், அதுக்கு தகுந்த திட்டங்கள் இதெல்லாம் வந்து தனியா செயல்படுத்தணும். சோ பொதுமக்களுக்கு சென்றடைகிறது சரியா சென்றடையாது. அப்போ அந்த மக்கள் தொகை மாற்றத்தை கட்டுப்படுத்துறதுக்காக துவக்கப்பட்டுள்ளதா என்னன்னா தேசிய மக்கள் தொகை ஆய்வு திட்டம். அடுத்தது பாருங்க, பிரதம மந்திரியின் மித்ரா ஜவுளி பூங்கா ரொம்ப ரொம்ப முக்கியம்பா. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதாவது ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆயத்த ஆடைகளை உற்பத்தி செய்வதற்காக இது துவக்கப்பட்டுள்ளது. சரியாப்பா? அடுத்து பாருங்க, முதல் ஜவுளி பூங்கா மித்ரா ஜவுளி பூங்கா எங்க அடிக்கல் நாட்ட போறாங்க அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலம் தார் மாவட்டத்துல இது அடிக்கல் நாட்ட போறாங்க. இந்தியா முழுவதும் ஏழு ஜவுளி பூங்காக்கள், மித்ரா ஜவுளி பூங்காக்கள் அந்த மண்டலங்கள். சரிங்களா? ஏன்னா உள்ள அந்த அந்த மண்டலத்துக்குள்ள போயிட்டாவே ஜவுளி சார்ந்து அனைத்து விஷயங்களும் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஒரு வழிவகை செய்யப்பட்டு செய்யப்பட்டு கொடுத்திருக்கும், கொடுக்கப்பட்டிருக்கும். யாருனாலன்னா அரசுனால. சோ இந்தியா ஃபுல்லா ஏழு இடங்கள்ல இந்த மண்டலங்கள் உருவாக்க இருக்காங்க. தமிழ்நாட்டுல விருதுநகர் மாவட்டம் இதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க ஆயத்த ஆடைகள் அப்படின்னோடனே டக்குன்னு திருப்பூர், கோயம்புத்தூர் அப்படி போட்டுறக்கூடாது. சரியா? எந்த மாவட்டம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டம். அடுத்து பாருங்க, அஞ்சல் துறையுடன் பிஎஸ்என்எல் ஒப்பந்தம். சரிப்பா, அதாவது பிஎஸ்என்எல் தங்களது சிம் கார்டுகளை விற்பனை செய்யவும் மொபைல் திட்டங்களுக்கு ரீசார்ஜ் செய்யவும் அஞ்சல் துறையுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அஞ்சல் துறையில் உள்ள ஒன்னு புள்ளி ஆறு அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட அலுவலகங்கள் மூலமாக சிம் கார்டுகள் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சரியா? நீ சிம் கார்டு வந்துட்டு பிஎஸ்என்எல் சிம் கார்டு வேணும் அப்படின்னா நம்ம பக்கத்துல இருக்க போஸ்ட் ஆபீஸ்லயே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரீசார்ஜஸ் சம்பந்தமான சந்தேகங்களும் அஞ்சல் அலுவலக அலுவலகங்கள்ல நம்ம கேட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, பிரதமர் மோடியின் மரம் நடும் திட்டம். அடிக்கடி இது நம்ம நியூஸ் பேப்பர்ல வர்றது. என்ன அப்படின்னா தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை துவக்கி வச்சாரு. சோ இந்த திட்டத்தின் மூலம் பிரிட்டன் பிரதமர் வழங்கிய மரக்கன்றை நட்டிருக்காரு. ஆக்சுவலா என்னன்னா இரு நாட்டு பிரதமர்களின் தொலைநோக்கு திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கீழ் பருவநிலை மாற்றம் மற்றும் பசுமை எரிசக்தி ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. அப்போ என்ன அப்படின்னா பிரிட்டனுக்கும் நம்மளுக்கும் பருவநிலை ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்த வருஷம் தான் முக்கியம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள பருவநிலை மாற்றம் மற்றும் பசுமை எரிசக்தி சார்ந்த முக்கிய திட்டங்கள் கையெழுத்தாகி இருக்கு. அடுத்து பாருங்க, இது ரொம்ப ரொம்ப அடுத்து வரக்கூடிய ரெண்டு திட்டமே முக்கியமான திட்டம். துடிப்பான கிராமங்கள் திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இந்த துடிப்பான கிராமங்கள் திட்டம் வைப்ரண்ட் வில்லேஜஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, சரிங்களாப்பா? வைப்ரண்ட் வில்லேஜஸ் ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது அதிகமா இந்த மூளைச்சலவை செய்யப்பட்டு இந்த தீவிரவாதிகள் அசம்பாவித சம்பவங்கள் எல்லாம் ஈடுபடுத்துறது அந்த எல்லையோர கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் இளைஞர்களை நோக்கமா கொண்டு அவங்க செயல்படுறாங்க இந்த தீவிரவாத முகாம்கள் எல்லாமே. ஏன் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த எல்லையோர பகுதி மக்களுக்கு தேவையான அந்த ஒரு சில கட்டமைப்புகள், ஒரு சில கல்வி இதெல்லாம் வந்துட்டு கிடைக்காம இருக்கு. அப்போ அவங்களுக்கு அந்த எல்லையோர பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான கல்வி, உணவு, இருப்பிடம் எல்லாமே கொடுத்துட்டா அவங்க ஏன் மூளைச்சலவை செய்யப்பட்டு, மெயினா பணத்துக்காக தானே, சரிங்களா? மூளைச்சலவை செய்யப்பட்டு எதுக்காக அவங்க மாறுறாங்க? சோ அந்த அந்த ஆஹ் பார்டர்ல இருக்கக்கூடிய வில்லேஜஸ டெவலப் பண்றதுக்காக கொண்டு வந்ததான் இந்த துடிப்பான கிராமங்கள் திட்டம். சரியா? அதான் பாருங்க, இது எல்லையோர கிராமங்களை உள்ளடக்கியதாக உள்ளது இந்த திட்டம். சரியா? எல்லையோர கிராமப்புற மக்களின் உட்கட்டமைப்பு மற்றும் மேம்பாடு இதோட நோக்கம். அடுத்து பாருங்க, அந்த பகுதி மக்களுக்கு தேவையான மின்சார வசதி, இணைய வசதி மற்றும் சுற்றுலா தலங்கள் ஆகியவற்றை சீரமைப்பு செய்து இந்திய பொருளாதாரத்திற்குள் அவர்களை இணைப்பது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள ஆட்டோமேட்டிக்கா இந்திய பொருளாதாரத்துக்குள்ள இணைச்சு அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை உறுதி செய்யறதுதான் இந்த துடிப்பான கிராமங்கள் திட்டத்தோட முக்கிய நோக்கம். இதன் மூலம் தேசிய கண்ணோட்டத்திற்குள் எல்லையோர கிராம மக்களை ஒன்றிணைப்பது. சரியா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றிய அரசு சார்பான திட்டங்கள்ல இந்த துடிப்பான கிராமங்கள் திட்டம் கட்டாயம் கேட்கப்படக்கூடிய ஒன்றா இருக்கும். அடுத்து பாருங்க, ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ரொம்ப முக்கியமானது இது. சரியா? ரைட், ஓகேப்பா. இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது கொண்டு வரப்பட்டிருக்கு. இதோட நோக்கம் என்னன்னா, குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், அதாவது ஆண்டு ஒரு ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கே அஞ்சு லட்சம் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது. அதாவது குறைவான ஆஹ் குறைவான வருமானம் கொண்ட குடும்பங்கள், மெயினா வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்கள்னா அவங்களுக்கு பிஎஃப் இருக்காது, இஎஸ்ஐ இருக்காது, இன்சூரன்ஸ் இருக்காது. இன்னைக்கு போறோமா, இன்னைக்கு ஒரு வேலை பாக்குறோம், இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம், அவங்க தான் என்ன அப்படி அதை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணிப்பாங்க. சோ இதுதான் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள். அமைப்பு சார் தொழிலாளர்கள்னா என்னன்னா, அவங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் பிடிப்பாங்க, சேலரி ஸ்லிப் கொடுப்பாங்க, அவங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் அந்த அந்த கம்பெனிஸ் பாத்துக்கிறோம். இல்ல அரசு வேலையா இருந்தா கவர்மெண்டே பாத்துக்கிறோம். சோ இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, அந்த அந்த அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சார்ந்து ஒரு மெயின் நோக்கமா கொண்டது. பிளஸ் அது போக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான இன்சூரன்ஸ் தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இதை பாருங்க, எழுபது வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களும் இதில் இணைக்கப்பட்டுள்ளனர். இதான்ப்பா ரொம்ப மெயின். ஏன்னா பொதுவா இன்சூரன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம்மளுக்கு அவங்க சிக்ஸ்டி இயர்ஸ் தாண்டிட்டாவே இன்சூரன்ஸ் போட தனியார் கம்பெனிகள் வந்து யோசிப்பாங்க. சோ இந்த இந்த இது வந்து எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களை உள்ள இணைச்சிருக்காங்க இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பா கேட்பாங்க. எத்தனை வயதுக்கு மேற்பட்டவங்களும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல இணைக்கப்பட்டிருக்காங்கன்னா எழுபது வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் இணைக்கப்பட்டிருக்காங்க. ஐம்பத்தஞ்சு கோடிக்கும் மேற்பட்ட பயனாளிகளோட உலகிலேயே மிகப்பெரிய மருத்துவ காப்பீட்டு திட்டமா இது இருக்கு. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் தான் உலகிலேயே மிகப்பெரிய மருத்துவ காப்பீட்டு திட்டம். அடுத்து பாருங்க, சுகாதாரத்திற்கான அரசின் செலவினம் இருபத்தி ஒன்பது சதவீதத்துல இருந்து நாற்பத்தி எட்டு சதவீதமா அதிகரிச்சிருக்கு. ஆனால் சுகாதாரத்திற்கான மக்களின் செலவு அறுபத்தி மூணு சதவீதத்துல இருந்து முப்பத்தி ஒன்பது சதவீதமா குறைஞ்சிருக்கு. சோ சுகாதாரம் சார்ந்த ஒரு முக்கியமான திட்டம். அடுத்து பிரஜ பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டம். சரியா, இது அடிக்கடி இப்போ நம்மளுக்கு வந்துட்டு இருக்குப்பா. சரியா, ஆஹ் இதுல நியூஸ்ல வந்துட்டு இருக்கு. ஆனா ஏற்கனவே நிறைய படிச்சிருப்பீங்க. ஆக்சுவலா பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டம் அப்படின்றது இலவச எரிவாயு உருளை கொடுக்கிறது. சரிங்களா, மக்களுக்கு விலையில்லா எரிவாயு உருளை கொடுக்கக்கூடியது. இதோட மெயின் நோக்கம் பாருங்களேன், அதாவது துவக்கப்பட்ட ஆண்டு மே ரெண்டாயிரத்தி பதினாறு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அடுப்பு புகையால் இருமல் மற்றும் மூச்சு திணறலுடன் அவதிப்படும் பெண்களை விடுவிப்பதற்காக அதன் மூலம் வரக்கூடிய நோய்கள் நோய்களான நுரையீரல் பிரச்சனை, கண் பார்வை இழப்பு ஆகியவற்றை ஒழிப்பதற்காகவும் துவங்கப்பட்டது. ரொம்ப முக்கியம், இதோட நோக்கம் தான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலா என்ன அப்படின்னா, நம்ம இந்திய பெண்கள் இறப்பு சார்ந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. அந்த கணக்கெடுப்பு நடத்தும் போது பெண்கள் அதிகமா நுரையீரல் சார்ந்த நோயால பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த இந்த புகை இருக்கு பாத்தீங்களா, புகை அடுப்பு, விறகு கட்டையை வச்சு எரிக்கிறது, இந்த மாதிரி புகை அடுப்புகள் மூலமா ஆஹ் இவங்க இவங்க வந்துட்டு சமைக்கிறதுனால அந்த அந்த புகைகள் எல்லாமே இழுக்கப்பட்டு நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. பெண்கள் எல்லாத்துக்குமே நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. சோ இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா கட்சியுமே முன்னெடுப்பு எடுத்தாங்க. சரிங்களா, ஆனா அதை சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்காங்க. இவங்க இந்த கவர்மெண்ட் வந்து சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்காங்க. இது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். சோ பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டம் அப்படின்றதோட முக்கிய நோக்கமே இதுதான். புகை அடுப்புல இருந்து பெண்களை காப்பாற்றி ஆஹ் அதாவது இலவச எரிவாயு உருளை கொடுத்து அவங்கள வந்து சரிப்படுத்துறதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். பெண்கள் நலனுக்காக இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து பி எம் சேது திட்டம். நாட்டில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களை தொழில்துறை கல்விக்கான முக்கிய மையங்கள் மற்றும் தற்சார்பு இந்தியாவுக்கான பயிற்சியகம் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். அதாவது இந்த பி எம் சேது திட்டம்ன்றது என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்கப்பா. மெயினா இந்தியால இருக்கக்கூடிய ஐடிஐக்களை மேம்படுத்துறது. சரிங்களா, ஐடிஐல ஐடிஐ இருக்காங்க பாத்தீங்களா, இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் இன்ஸ்டிடியூட்னு சொல்லுவாங்க. சோ அதை மேம்படுத்துறது தான் என்னன்னா பிஎம் சேது திட்டத்தோட முக்கிய நோக்கம். நாட்டில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களை அவர் ஐடிஐ எப்படி வர்ணிச்சிருக்காரு அப்படின்னா, பிரதமர் தொழில்துறை கல்விக்கான முக்கிய மையங்கள் மற்றும் தற்சார்பு இந்தியாவுக்கான பயிற்சியகம் அப்படின்னு சொல்லி அறிவி அறிவிச்சிருக்காரு. சரிங்களா? சோ இது ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பிஎம் சேது திட்டம். சரியாப்பா? சோ அடுத்த வீடியோல நம்ம இந்த இதெல்லாம் பார்க்கலாம். உங்கள் ப பணம் உங்கள் உரிமை பிரச்சாரம், mission Shakti five point O, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவும் உதவும் தொழில்நுட்பம், இதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி நம்ம ஓயாத அலைகள் ரெண்டுன்ற பேர்ல group two two A base பண்ணி ப்ரிலிம்ஸை பேஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க eight double six double seven double two zero nine zero அப்படின்ற நம்பருக்கு, இல்ல six three seven four triple two zero nine zero அப்படின்ற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நன்றி.